Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ரெயின் கோட்டில் எப்படி ஜிப்பு போடலான்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் கோட்டில் ஒரு சைடில் எப்போவுமே வந்து அந்த ஜிப்பானது வந்து உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதில் வந்து இப்போ எப்படி ஜிப்பு போடலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜிப்பு முதல்ல நம்ம பார்க்கணும். இதில் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா இல்லைன்னா ஏதாவது போயிருக்கான்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே க்ளீனாக இருக்குது. இப்போ இதில் வந்து எப்போவுமே ஜிப்பானது வந்து ஒன் சைடில் மட்டும்தான் போகும், இந்த சைடில் மட்டும்தான் போகும். நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை வந்து உடனே வந்து நம்ம ஏதாவது ஜிப்பை போட்டு பார்த்து அமுக்கி விட்டு அந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு இந்த மாதிரி இது ரெடி பண்ண முயற்சி பண்ணுவோம். ஆனால் வந்து இதில் வந்து சைஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சைஸு தெரிஞ்சால் மட்டும்தான் இதில் வந்து நீங்கள் ரன்னர் போடுறதுக்கு ட்ரை பண்ணணும். நீங்களாக ஒரு சைஸை போட்டிங்கன்னா இது ஃபெயிலியர் தான் மேக்ஸிமம் ஆகும். இந்த ஜிப்புக்கு வந்து இதுக்கு வந்து அஞ்சாம் நம்பர் ஜிப்பு சைஸு. நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்குண்டான ரன்னர் வந்து என்ன இருக்குதுல்ல, இந்த ரன்னர் தான் இதுக்கு வந்து சேரும். ஆக்சுவலாக இதோட பேர் வந்து ஜிப்பு, இதோட பேர் வந்து ரன்னரு. நீங்கள் இது ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது இது ஜிப்பு அப்படின்ட்டு, இது ரன் சாரி இது ரன்னரு, இது ஜிப்புன்றதை நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். இதோட பேர் ரன்னரு, இதோட பேர் ஜிப்பு, அவ்வளோதான். இப்போ நான் இதில் எப்போவுமே வந்து இது வந்து அஞ்சாம் நம்பராக இருக்கிறதுனால இந்த மாதிரி காட்டுறேன். இப்போ ரெயின் கோட்டுக்குன்னு தனியாக நிறைய ரன்னர் வருது. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் ஈஸியான மெத்தடு தான், அவ்வளோதான். போட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல இதை தச்சிக்கணும். இதில் வந்து கிழிஞ்சிருக்கு. நான் இதை வந்து ஒரு இதுக்காண்டி மட்டும் காமிக்கிறேன். இப்போ ஒன்று போல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மேக்ஸிமம் இந்த ஒன் சைடில் தான் வந்து பிரிஞ்சு வரும். நீங்கள் வந்து இதை வந்து கட்டிங் பிளேடை வச்சு இந்த இடத்துல வந்து அமுக்குவீங்க. அமுக்கிறதுனால வந்து என்னென்னா இதுவும் சேர்ந்து உங்களுக்கு டேமேஜ் ஆயிடும்.
இதுக்குள்ளான கரெக்டான சைஸ் தெரிஞ்சால் மட்டும்தான். இது பேக்காக இருக்கட்டும், ரெயின் கோட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரே மெத்தடு தான். ஆனால் வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே சைஸ் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும். நான் இதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுவேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.